பிக் பாஸில் கூட இருந்தவங்களே இப்படி பண்ணுனாங்க. அப்பா கடைசியாக சொன்ன அந்த வார்த்தை இந்த மாதிரியா அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஐந்தாவது சீசனில் கலந்துக்கிட்டாங்க. இவங்க அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியே வந்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அனிதா சம்பத்தினுடைய அப்பா இறந்து போயிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வேதனையான தருணத்தை பற்றி இப்போ ரீசெண்ட் பேட்டியில் வந்துட்டு அவங்க பேசியிருக்கிறாங்க. அதோட பிக் பாஸில் தன்னோட இருந்த ஒரு சிலர் பற்றியும் பார்த்தீங்கன்னா அதில் அவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ செய்தி வாசிப்பாளராக பலருக்குமே பரிச்சயமான அனிதா சம்பத் பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா அதிகமாக பிரபலமானாங்க. இந்த நிகழ்ச்சியில் அதிகமாக தன்னுடைய சோக கதைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே அவங்கள கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய இழப்பே ஏற்பட்டது. அதாவது அவங்களுடைய தந்தையோட இழப்பு தான். ஸோ இந்த நிலையில தான் தன்னுடைய தந்தையினுடைய இறப்புக்கு அப்புறமா தான் எப்படி அதிலிருந்து மீண்டு வந்தேன் அப்படிங்கிறத பற்றி கண்ணீரோட ஒரு பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாங்க. அதில் என்னோட அப்பா நான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு நான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னப்போ சந்தோஷப்பட்டு போயிட்டு வா இந்த மாதிரியா சொன்னார். ஆனால் அவருக்கு பிக் பாஸ் ஷோ அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறேன் அப்படிங்கிற மட்டும்தான் அவர் நினச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா பிக் பாஸ் வாசலில் என்னுடைய கணவர், என் அம்மா அப்பா மூணு பேரும் எனக்கு டாட்டா காமிச்சு உள்ள அமுச்சு வச்சாங்க. நான் உள்ள எண்பது நாளுக்கும் மேலே இருந்தேன். அதே போல் இருபது நாட்களுக்கு தனிமைப்படுத்தப்பட்டும் இருந்தேன். அதை தொடர்ந்து நூறு நாட்கள் கழித்து ஆசையாக என்னுடைய அப்பாவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நான் வீட்டுக்கு வந்த நிலையில் என்னோட அப்பா இறந்து போயிட்டார். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் இருக்கும்போது என்னுடைய அப்பாவை எப்படி வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா நான் ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவர் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனதே கிடையாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இருக்கும்போது கூட இருந்த போட்டியாளர்கள்கிட்ட நான் நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்களா, அப்போது எவ்வளோ காசாகும், இந்த மாதிரியான விவரங்களை எல்லாமே அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ கூட எனக்கு இதில் கிடைக்கிற சம்பளத்தை வச்சு அம்மாவுக்கு அஞ்சு பவுண்டில் தாலி செயின் எடுத்து கொடுக்கணும், அப்பாவை வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், இந்த மாதிரியாக நான் கனவு கண்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் வெளியே வந்ததும் என்னுடைய அப்பா இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் என்னை முடக்கி போட்டுருச்சு. அதோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எண்பது நாட்களாக என்னோட இருந்த சில போட்டியாளர்கள் ஒரு வார்த்தை கூட எங்கள் வீட்டுக்கு வந்து என்கிட்ட பேசவே இல்லை. எனக்குன்னு ஒரு சின்ன ஆறுதல் கூட அவங்க சொல்லவே இல்லை. மொத்தம் நாலே பேர் மட்டும் தான் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. பிக் பாஸ் முடிஞ்சதும் எல்லாரும் பப்புக்கு போனாங்க, பல பேருடைய ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. ஆனால் என்னுடைய அப்பாவினுடைய இறப்புக்கு யாருமே எனக்கு ஆறுதல் சொல்லலை. பிக் பாஸ் வீட்டுக்கு போகும்போது எங்கள் அப்பா ரொம்பவும் பெருமையாக என்னுடைய பொண்ணு தைரியமாக இருக்கான்னு பேசிகிட்டு இருந்தார். ஆனால் நான் வெளியே வந்து பார்க்கும்போது அவர் உயிரற்ற உடலை தான் நான் பார்த்தேன். அவர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஹார்ட் அட்டாக் அவருக்கு வந்திருக்குது. உடனே அவருடைய உயிர் பிரிஞ்சிருச்சு. அந்த நேரத்துலையும் எனக்கு அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துக்கிட்டு இருந்தது. அது என்ன மேலும் வேதனையில் தள்ளி விட்டுருச்சு. என்னுடைய கையில் அன்னைக்கு தான் ஃபோனையே தந்தாங்க. அப்பா இறந்த துக்கத்தில் நான் இருக்கேன். அந்த நேரத்தில் ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேசலாம் அப்படிங்கிற மாதிரியா நான் ஃபோனை எடுத்தால் அங்கே எனக்கு அதிகமான நெகட்டிவ் கமெண்ட் வந்தது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் விளையாடினது பிடிக்காம பல பேர் தவறாக கமெண்ட் போட்டிருந்தாங்க.
அந்த நேரத்தில் நான் செத்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியா கூட நினச்சேன். இந்த மாதிரியா அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண்ணீரோட அவங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் அண்ட் அவங்களுடைய அப்பாவோட இறந்த சம்பவங்கள், அந்த சமயத்தில் அவங்க பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் குறித்து பேசியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.